ஹலோ, ஹாய், வணக்கம். நாங்கள் இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களோட phone சப்போஸ் களவு போயிடுச்சு, அப்படி இல்லாட்டி துளைஞ்சு போயிடுச்சு. அப்படி களவு போனால், அப்படி இல்லாட்டி துளைஞ்சு ஃபோனை போனை நீங்கள் மீட்டெடுக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த ஃபோனுக்குள்ள இருக்க சிம் நம்பரை வந்து பிளாக் பண்ணணும். அப்படி இல்லாட்டி இந்த ஃபோனோட நெட்ஒர்க்கையே பிளாக் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வாங்க. சரி, நாங்கள் அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களோட phone டயல் பேடில் டயல் பண்ணுங்க. ஸ்டார் ஹேஷ் சைபர் ஆறு ஹேஷ் அப்படின்னு டயல் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட phone ஐஎம் ஐஎம்இ நம்பர் காட்டும். அந்த நம்பரை நீங்கள் ஒரு சின்ன நோட் பேட்லேயோ இல்லாட்டி உங்களோட கூகுள் மெயிலில் சரி ஒரு கேப்சர் பண்ணி பிடிச்சி அதே பேக்கப்பில் போட்டு வைங்க. உங்களோட phone மிஸ் ஆனாலும் உங்களோட ஜிமெயில் பாஸ்வேர்ட் தெரிஞ்சால் வேறு ஃபோனில் அந்த ஐஎம்இ நம்பரை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் இப்படி நாங்கள் இந்த நம்பரை சேவ் பண்ணுறதால எங்களுக்கு என்ன நன்மை இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அதை நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். நன்மை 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 உங்கள் phone திருடப்பட்டால் அல்லது தொலைந்து விட்டால் ஐஎம்இ எண்ணை வைத்து உங்கள் சேவை வழங்குனர் நெட்வொர்க் ப்ரொவைடரை பிளாக் செய்யலாம். அதாவது வந்து உங்களோட ஃபோனுக்குள்ள என்ன சிம் இருக்கோ அந்த சிம்மை வந்து பிளாக் பண்ணலாம் ஒன்று. மற்றது வந்து இப்போ நீங்கள் பொலிஸில் வந்து ஒரு என்ட்ரியை போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து ஐஎம்இ நம்பர் வந்து கட்டாயம் தேவையான ஒன்று. மற்றது வந்து உங்களோட ஃபோனை வந்து பிளாக் பண்ணலாம். எந்த சிம்மும் வந்து போட்டாலும் பிளாக் பண்ணாத மாதிரி உங்களோட ஃபோனை வந்து பிளாக் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. எங்களில் நார்மலாக கடையில் அப்படி செய்யலாது. ஐஎம்இ நம்பரை வச்சு நீங்கள் போலீஸ் மூலமாக அதை வந்து செய்து கொள்ளலாம். மற்றது வந்து உங்கள் சொந்தமாக நிர்மிக்க முடியும் உங்களோட phone ஐஎம்இ நம்பர். அது பெரும்பாலும் இப்போ ஒரு ஆக்கிட்ட phone வந்து சொந்தமானு சொன்னால் அவையோட லொக் இருக்குது, phone லொக் இருக்குது, அதை அன்லாக் பண்ணி காட்டலாம். அப்படி இல்லாட்டி அவையோட ஃபோட்டோஸ்கள் இருக்கும், அதை பார்த்து அவையோட ஃபோனா அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். மற்றது ஐஎம்இ நம்பரை நோட் பண்ணி வச்சுருந்தா அதுவும் வந்து நாங்கள் சொல்லலாம், எங்களோட ஐஎம்இ நம்பர் இதுதான். இப்போ ஒரே மாதிரி நிறைய ஃபோனுகள் இருக்கக்கூடிய சான்ஸுகள் இருக்குது. ஒரே மாதிரி ஒரு சாம்சங்னு சொன்னால் சாம்சங்கும் ஒன்று மாதிரி பல ஃபோன்கள் இருக்கும், நிறைய ஃபோன்கள் இருக்கும். இப்போ அப்படியான விஷயங்களுக்கு கட்டாயம் எங்களோட ஐஎம்இ நம்பர் முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக ஐஎம்இ நம்பரை நான் சொன்ன கோட் அடித்து அந்த நம்பரை சேவ் பண்ணி வையுங்க. மேலும் இதே மாதிரி உங்களுக்கு எதுவும் தகவல் தேவை அப்படி சொல்லணும்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு சொல்லி தாரேன். நன்றி, வணக்கம்.